いや、あの、

சமூக நீதி சமோதரம் என்ற மூன்று கொள்கைகளை அமைக்க சோசியல் டெமோக்ரசி சமூக ஜனநாயகம் என்ற உன்னதமான கொள்கையின் அடிப்படையிலே முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் பாடுபட்டு தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு தொடர்ந்து பாடுபடப் போகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை பெரிய அளவில் ஆதரவு தரவில்லை அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இது போன்ற கொள்கையுடைய முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த மக்கள் பிரச்சனைக்காக தமிழ்நாடு மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனையானாலும் நிரடந்தான வருகிறார்கள் நான் நாள் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன் அல்லது அறிக்கை விடுகிறேன் ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுதும் வர மறுக்கிறார்கள் தயங்குகிறார்கள் ஏனோ தெரியவில்லை ஆனால் எதிர்காலத்தில் இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலே என் பின்னாலே வரும்பொழுது ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக இருக்கம் உண்டாக்குவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள இருந்தார் மின்கட்டண உயர்வு தமிழக அரசு இன்னைக்கு இங்கே அறிவிச்சிருக்காங்க எப்படி சார் பார்க்குறீங்க மின்கட்டண உயர்வு பற்றி நிறைய உங்கள் வீட்டில் வியாழக்கிழமை தூரம் பேசிகிட்டு இருக்கிறேன் அறிவிப்பாங்கன்னு சொன்னால் இப்போ அறிவிச்சிட்டாங்க அது யாருக்காக போகிறாங்க யார் என்ன பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டு மக்களை விலை கொடுத்து வாங்கி தேர்தல் நேரத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் விலை கொடுத்து வாங்கி அப்புறம் நிறைய நம்ம டோக்கன்லாம் கொடுத்து கொடுத்து விற்கிற வண்டியிலாம் பார்த்தீங்க இந்த மக்கள் என்ன சொல்ல போகிறாங்க என்ன செய்ய போகிறாங்க இதற்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க கொடுக்க போகிறதில்லை அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் கொடுக்குற டோக்கன் அப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் இதற்கு அடிமையாகி போன தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு நாம் என்ன சொல்லுவது இப்படித்தான் அவர்கள் செய்வார்கள் எல்லாவற்றையும் உயர்த்துவார்கள் என்ன மின் கட்டண உயர்வு கண்டித்து அடுத்த கட்டம் ஏதாவது முன்னெடுக்க போகிறோமா சார் இந்த மக்களுக்கு அத்தனை போராட்டங்கள் பண்ணலாம் என்ன பண்ணாலும் தேர்தல் நேரத்தில் ஒரு நல்ல கட்சியை நாணயமான கட்சி வித்தியாசமான கட்சியை வெகு வெகு மக்களுக்காக உண்டாக்கப்பட்ட இந்த கட்சியை கோட்டைக்கு அனுப்பணும் இல்லை ஆனால் அதை இருக்கிறாங்க ஆனால் நம்ம கலைஞனும் செய்து தான் இருக்கிறோம் தினமும் ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அறிக்கை ஒரு வருஷத்தில் ஆயிரக்கணக்கான அறிக்கைகள் எல்லா மக்களும் தமிழ்நாடு மக்களுக்காக அப்போ சொன்ன மாதிரி சமூக ரீதி சமத்துவம் சகோதரத்துவம் என்ற சோஷியல் டெமோக்ரஸி அறுபது நாடுகளில் இந்த சோஷியல் டெமோக்ரரசி சமூக ஜாயகம் அந்த கொள்கையை தான் நாம் மக்களை கிடைத்திருக்கிறது இதற்கு உங்களுடைய ஊடகங்களுடைய ஆதரவு தொடர்ந்து பெண்களுக்கு தேவை என்பதனால் என்பதனால சொல்லுகிற நிறைவனம்